வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி. மத்திய அரசு ஊழியர்களின் நீண்டகால எதிர்பார்ப்பான எட்டாவது ஊதிய குழு அமைப்பதற்கான பணிகள் அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளன. தற்போதைய ஏழாவது ஊதிய குழுவின் பத்து ஆண்டுகால அவ அவகாசம் டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றுடன் முடிவடைகிறது. இதன் தொடர்ச்சியாக புதிய ஊதிய குழுவிற்கான பணிக்கான விதிமுறைகளுக்கு மத்திய அமைச்சரவை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபரில் ஒப்புதல் அளித்ததுடன் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மத்திய நிதியமைச்சகம் நவம்பர் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிட்டது. இந்த புதிய குழு தனது ஆய்வுகளை மேற்கொண்டு சம்பளம், படிகள் மற்றும் ஓய்வூதியம் குறித்து பரிந்துரைகளை வழங்க பதினெட்டு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குழுவின் இறுதி அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே அல்லது ஜூன் மாத வாக்கில் சமர்ப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய ஊதிய கட்டமைப்பு அமலுக்கு வரும் தேதியை பொறுத்தவரை முந்தைய நடைமுறைகளின்படி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இது நடைமுறைக்கு வந்ததாக கருதப்படும். குழுவின் பரிந்துரைகளை அரசு ஏற்றுக்கொண்ட பிறகு ஊழியர்களுக்கு கூடுதல் சம்பளம் கிடைக்கும் என்றாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி முதலே கணக்கிடப்பட்டு அந்த நிலுவைத் தொகை அரியர்ஸ் பணமும் வழங்கப்படும். இந்த மாற்றத்தின் மூலம் குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் தற்போது பதினெட்டாயிரத்திலிருந்து இருபத்தொன்னாயிரத்து அறுநூறு முதல் இருபத்தி ஆறாயிரம் வரை உயர வாய்ப்புள்ளது. எயித்து பே கமிஷன் அமலுக்கு வரும் வரை ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு வழக்கம் போல ஆண்டுக்கு இருமுறை வழங்கப்படும் டிஏ உயர்வு எவ்வித தடையுமின்றி தொடரும் என்று அரசு தெரிவித்துள்ளது.